நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னையில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. விஜய் அவர்களுடைய முதல் ஆர்ப்பாட்டம் இது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆர்ப்பாட்டம் கையில் எடுத்ததெல்லாம் ஓகே. நீங்கள் பண்ண அந்த பில்டப்பு, சென்னை ஸ்தம்பிக்கும், விஜய் வெளியில் வந்தால் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு, இதெல்லாம் நேற்று அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சா?
ஆமாம் சார்.
இன்னும் தொடர்ச்சியாக வந்தாருன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. இதுதான் யதார்த்தம். எம்ஜிஆருக்கே அப்படி தான் இருந்தது. அதனால் இந்த மாதிரி உருட்டுறதெல்லாம் இனி நடக்காது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிச்சு, அது முழுசாக கூட இல்லை.
அந்த சிவானந்த சாலைக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு எல்லாமே.
விஜய் வந்து இப்போதைக்கு சினிமா கவர்ச்சி வச்சு மட்டும்தான் வராரு. இந்த பர்சனாலிட்டி ரசிகர்கள்ட்ட இருக்கும். ட்ரால் பண்ண ஆரம்பித்தா ரசிகர்கள்ட்டையும் குறையும், வெளியவும் குறையும்.
இல்லை சார், கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள் ஆக போகுது, இன்னும் சினிமாவோட இதுதான் இருக்குன்னு சொன்னால்
நம்பிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அதை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தலைவர்களை திருப்பி திருப்பி ஏதாவது பேட்டிகளில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க? நம்புங்கள், 25% இருக்குது, வருவார், அவர் வந்தார்னா ஓட்டு, அவர் தான் ஜெயிப்பார். எப்படின்னு கேட்டால் தெரியாது, நம்புங்க நம்புங்க.
நிதி நிலைமையை மொத்தமாக சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு முக்கியமான விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. உண்மையிலே திமுக வந்து நிதி நிலைமையை சீரழிச்சிருச்சு.
இவர்கள் நிதியை அதிகமாக திரட்டுவது டாஸ்மார்க்ல இருந்து. இப்போ சீமான் சொல்கிறாரு, கல், பனைப்பொருட்கள் இதில் பெரிய அளவில் மார்க்கெட் இருக்குது.
பால் உற்பத்தியில்
குஜராத்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கான். 1,00,000 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறான். பெரும்பான்மையான மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதை நாம் திட்டமிட்டு புறக்கணிக்கிறோம். கல்லையே நீங்கள் கல்லு கடையே திறக்கிறீங்கனாலும் இப்போ 500 ரூபா குடிக்கிறவன் அங்கே 100 ரூபா குடிச்சிட்டு 400 ரூபா வீட்டில் கொடுப்பான்.
சார், இது வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா அரசுக்கு வர வேண்டிய நேரடி வருமானம் வந்து மக்கள்கிட்ட போயிருதுன்னு நினைக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான், வேற எதுவுமே கிடையாது. மொத்தமே 20 சீட்டம் காங்கிரஸுக்கு, 20 சீட்டு.
காங்கிரஸ்க்கு 20,
அதுக்கும் ஒத்துக்க தயாராக இருக்காங்க எல்லா கட்சியும்.
காங்கிரஸ் ஒத்துக்கிறத.
இவங்களுக்கு 6 20 ஒத்துக்க தயாராக இருக்காங்க.
திருமாவளவன் அவர்களுக்கெல்லாம் சார், திருமாவளவன் 6, வைகோ அவர்களுக்கு எல்லாத்துக்கும் 6 6
6 6 தான், 6 எல்லாருக்கும் 6 தான். அந்த லெவலுக்கு அவங்க முடிவு எடுத்திருக்காங்க, இவங்க ஒத்துக்கிறாங்க. அதுக்கு வேற ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. திருமாவளவன்லாம் முடிவு எடுத்தாருன்னா அவர் கட்சியிலேருந்து அவரே அனுப்பிச்சிடுவாங்க வெளியே.
சார். அவரோட கட்சி, அவர் தலைவர்.
அவரோட கட்சியெலாம் இப்போ கிடையாது. பணம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க கட்சி அது. இன்றைக்கி அவர் வந்து இப்படி குழப்பமாக பேசிகிட்டு இருக்காருன்னா அது காரணம் இதுதான்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீப் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னையில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. காவல்துறை மரணத்தை கண்டித்து விஜய் அவர்களுடைய முதல் ஆர்ப்பாட்டம் இது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து ஒரு வரவேற்கலாம், கண்டிப்பாக வரவேற்கணும். ஏன்னா ஒரு பெரிய அரசியல் கட்சியாக இன்றைக்கி அவர் விஜய்க்கு ஒரு ஃபேம் இருக்குது.
ம்
அந்த ஃபேமில் வந்து அவர் இதெல்லாம் பண்ணணுன்னு தான் நம்மளுடைய விமர்சனம்லாம்.
ம்
நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டார், சும்மா அப்படியே வருவோம் போவோம் அப்படிலாம் பண்ணாமல் மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய இது. பொது வெளிக்கு வரணும், போராட்டம் நடத்தணும், இதெல்லாம். அதில் 24 காவல் மரணங்கள் சம்பந்தமாக எந்த கட்சியும் எடுக்கலை, பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த குடும்பத்தை சந்திக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்தது நல்ல விஷயம். ஆனால் அதில் என்னுடைய விமர்சனம் என்னென்னா, அவர்களை சந்திக்கிறது, அவர்கள் சம்மந்தமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படுத்துறதுக்கு பண்ணாமல் பனையூரில் என்னமோ ஒரு ரகசிய கூட்டம் மாதிரி பண்ணதும், நேற்றைய ஆர்ப்பாட்டம் கையில் எடுத்ததெல்லாம் ஓகே.
ம். ம். ம்.
நீங்கள் பண்ண அந்த பில்டப்பு, சென்னை ஸ்தம்பிக்கும், விஜய் வெளியில் வந்தால் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு, இதெல்லாம் நேற்று அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சா?
ம். ஆமா சார்.
இன்னும் தொடர்ச்சியாக வந்தாருன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. இதுதான் யதார்த்தம். எம்ஜிஆருக்கே அப்படி தான் இருந்தது. அதனால் இந்த மாதிரி உருட்டுறதெல்லாம் இனி நடக்காது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிச்சு.
அந்த சிவானந்த சாலைக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு எல்லாமே.
அது முழுசாக கூட இல்லை. ஒரு 5000, ஒரு 8000லேருந்து 10,000 பேர் அந்த மாவட்டத்தில் தடுத்துட்டாங்க, இந்த மாவட்டத்தில் தடுத்துட்டாங்கன்னா அதெல்லாம் போலீஸ் அந்த வேலையை தான் பண்ணும். அதை மீறி தான் வரணும். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? சென்னை ஸ்தம்பிக்கும்னு நீங்கள். அப்போ போலீஸை மீறி தானே ஸ்தம்பிக்கும், ஸ்தம்பிக்கலல்ல.
ஆமா, கண்டிப்பா.
அதனால் யதார்த்தம் இதுதான்றேன்.
ம்.
இவர் நாளைக்கு போகும் பொழுதும் இதுதான் நடக்கும். அதிக அளவில் கூட்டம் கூடும், மற்றவர்களும் அதிகமாக கூட்டம் கூடும்.
ம்.
போக போக நீங்களும் ஒரு அரசியல்வாதியாக அந்த நீரோட்டத்தில் இணைஞ்சிருவீங்க. அது உங்களுக்கே தெரியாது.
அந்த கரிஷ்மா அப்படியே போயிடும்.
கரிஷ்மா அப்படியே குறையும். அந்த கரிஷ்மான்றது என்னென்னா, மக்கள் பிரச்சனை எவ்வளோ கையில் எடுத்து பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்கள் மேலே மக்களுக்கு ஒரு விருப்பம் வரும்.
ம்.
அந்த மாதிரி தான் செயல்பாடுகள் தான் ஒருத்தருக்கு அந்த இதை கரிஷ்மா, அந்த ஒரு பர்சனாலிட்டியை கொடுக்கும். பர்சனாலிட்டி தான் அழகு.
ம்.
பர்சனாலிட்டின்ட்டு நான் சொல்ல வர்றது நடத்தை.
ம்.
அப்போ விஜய் வந்து இப்போதைக்கு சினிமா கவர்ச்சி வச்சு மட்டும்தான் வராரு. இந்த பர்சனாலிட்டி ரசிகர்கள்ட்ட இருக்கும். ட்ரால் பண்ண ஆரம்பித்தா ரசிகர்கள்ட்டையும் குறையும், வெளியவும் குறையும்.
இல்ல சார், கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகள் ஆக போகுது. இன்னும் சினிமாவோட இதுதான் இருக்குன்னு சொன்னா.
நம்பிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அதை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தலைவர்களை திருப்பி திருப்பி ஏதாவது பேட்டிகளில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க? நம்புங்கள், 25% இருக்குது, வருவார், அவர் வந்தார்னா ஓட்டு, அவர் தான் ஜெயிப்பார்.
ம். ம்.
எப்படின்னு கேட்டால் தெரியாது, நம்புங்க நம்புங்க. இது கிடையாதுங்க யதார்த்தம்னா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அது யதார்த்தம் என்னன்னு தெரியும் பொழுது அப்போ அவர் வார்த்தையை அப்படியே பின்னடைவாகும்.
ம்.
இப்போ நம்ம நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஒரு பிரச்சனைக்காக ஆர்ப்பாட்டத்தில் அந்த சம்மந்தம் பாதிக்கப்பட்டவர்களை மேடை ஏற்றுனது, அவர்களும் துணிந்து மேலே ஏறியது.
ஆமா.
ஏன்னா அதில் பல குடும்பங்கள் மிரட்டப்பட்டதால் வரவில்லை.
ம்.
அஜித்குமார் ஃபேமிலியே வரலையா?
ஆமா சார், வரல.
அப்போ அந்த மாதிரி மீறி வந்த குடும்பங்களை நம்ம உண்மையில் கையெடுத்துக்க முன்னோம் அவர்களுக்காக இவர் நிற்கிறதுக்கும் இவரை நம்ம பாராட்டணும்.
ம்.
ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் அதிகபட்சம் 18 நிமிஷத்தோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ இவர்கள் பயிற்சி இல்லாதவர்கள், இவர்களுக்கு இன்னும் அரசியல் பயிற்சி இல்லைன்னு திரும்ப திரும்ப வைக்கப்படுற அந்த விமர்சனத்தை இவர்கள் மறுத்துட்டு வந்தாங்கல்ல, நாங்களாம் அப்படி, நாங்கள் வேறு லெவல்னு.
ம்.
அது இல்லைன்னு நேற்று அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
சார், அவ்வளோ பெரிய களத்தை வந்து 18 நிமிடங்கள் தான் பயன்படுத்திருக்காங்க. இல்ல பயன்படுத்த முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வேற ஏதாவது நெருக்கடி இருந்திருக்குமா?
அவர்கள் தலைமையில் இப்போ புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, இன்னும் ஒன்று ரெண்டு பேருக்கு வந்து திமுகவை எதிர்ப்பதில் இது இல்லை, துணிவு கிடையாது, எண்ணமும் கிடையாது.
ம். ம். ம்.
இன்னும் கேட்டால் நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக குற்றச்சாட்டு வைப்பேன். அது இப்போ வைக்க வேணாம், அது போக போக தெரியும்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மட்டும்தான் திமுகவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கார்.
ஆதவ அர்ஜுனாவுக்கு திமுகவில் குறிப்பாக உதயநிதி மேலே மட்டும்தான் அவருக்கு கோபம் இருக்குது.
ம்.
மாப்பிள்ளை கூட இவங்க கூடலாம் நல்லா லிங்கில் தான் இருக்கார்.
அப்படி.
அதனால் அவர் இது. இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிரச்சனையில் இவர்கள் எப்படி உள்ளார்ந்த இது போயிட்டாங்க.
ம்.
இப்போது ஒரு பிரச்சனையை நீங்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கிக்கிட்டீங்க, அதன் மேலே உங்களுக்கு கோபம் வருதுன்னா உங்கள் வார்த்தைகள்லேயும் அது வெளிப்படும்.
கண்டிப்பா.
வார்த்தைகளில் தடை இருக்காது, தடை இல்லாமல் பிரவாகமாக வரும்.
ம்.
ஆனால் நீங்கள் அதை உள்வாங்காமல், இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கும் ரோட்டில் நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு. கண்டிப்பா.
அப்படின்னு நின்று ஒரு பார்வை பார்த்துட்டு பயங்கரமாக ஏற்றுற தலையை செதறிச்சு அப்படின்னு.
ம்.
நம்ம வீட்லேயோ நம்ம சொந்தக்காரங்க யார் நடந்தால் நமக்கு அன்றைக்கி எப்படி இருக்கும் அதை யோசிச்சு பாருங்கள், விவரிக்க முடியாது.
கண்டிப்பா. ம்.
அப்போ அதை வந்து ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்கிற போது, அந்த அவர்கள் பாதிக்கப்பட்டவர் சொல்லும்போது நம்ம கேட்கும்பொழுது நமக்கு ஒரு சாதாரணமாக தான் ரிசீவ் பண்ணுவோம்.
ம். ம்.
நம்ம குடும்பத்தில் எதுவும் நடந்த பொழுது நம்ம சொல்லும் போது நம்ம கோபமாக ரிசீவ் பண்ணி நம்மள்ட்ட வார்த்தைகள் இன்னும் அதிகமாக வரும்.
ம். ம்.
இதே உங்களுக்கு பொது நோக்கு இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு கோபமாக வரும்,
ம். அதுவும் நம்ம வீட்ல நடந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி.
ஒரு இது வரும். அப்போது இந்த விவகாரங்களில் நீங்கள் எப்படி கோபமாக ரியாக்ட் பண்ணுறீங்கன்றது அந்த நியாயத்தை, பொதுவான நியாயத்தையும் நீங்கள் உங்கள் நியாயமாக பார்க்கணும்.
ம்.
அதுக்கு மேலே ஒரு கோபம் வரணும், சமுதாய கோபம்னு சொல்லுவாங்கள்ல, அது வரணும். போலீஸில் அஜித்குமார் கொல்லப்பட்டது, அஜித்குமார் ஃபேமிலிக்கு எவ்வளோ வருத்தம் வேதனை இருக்குமோ அதே வேதனையும் வருத்தமும் தமிழக மக்கள் பெரும்பாலானோருக்கு இருந்தது.
ம். இருந்து கண்டிப்பா.
ஹென்றி திபேனுக்கு ஏன் கோபம் வருது?
ம்.
அவர் என்ன சொந்தக்காரங்களா அவங்க? அவருக்கு பொது கோபம்னு ஒன்று இருக்குது. போலீஸுடைய அடக்குமுறைகள், அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறதுக்கான தடுக்கணுன்ற கோபம் இருக்குது.
ம்.
இது மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் மற்றவர்களும் பார்த்தாலும் இருக்குது, அவர்களும் அதை வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் நீங்கள் உங்கள் ரசிகர்களை உங்களை நோக்கி வர்றாங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு வராங்க.
ம்.
அப்போ 24 குடும்பங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குது, காவல்துறை மரணங்கள் எவ்வளோ கொடியது, அரசு அடக்குமுறைனா என்ன, இதை கொஞ்சம் விவரித்து பேசி இந்த 18 ஃபேமிலி வந்ததுட்டு அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கல, 24 மரணங்களையும் மறு விசாரணை பண்ணணும், இந்த மாதிரி பல இதை வந்து நீங்கள் கோரிக்கையாக வச்சிங்கன்னா அது ரொம்ப இதாகும்.
ம். ம். இல்ல, அந்த இடத்துல ஏன் விஜய் தவிர்றாரு சார்?
பயிற்சியின்மை, சினிமா நடிகராகவே வாழ்ந்துட்டார்.
ம்.
அவருக்கு இந்த அரசியல்ன்றது புதுசு, ஆசை மட்டும் இருக்குது, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அதுக்கு வேண்டிய பயிற்சி வேணும்.
ம். ம்.
பயிற்சியின்மைன்றது, பயிற்சி கிடைக்கிறதுன்றது அனுபவத்தில் தான் கிடைக்கும், போராட்ட களத்தில் தான் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் வாளை வச்சு வீட்டில் சுற்றி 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 பண்ணாலும், இல்லை பாக்ஸிங் பேக்கில் போட்டு அடிச்சிருந்தாலும் பாக்ஸிங் பேக்கு திருப்பி அடிக்காது. அதனால் பயிற்சின்றது நீங்கள் பேக்கில் பண்ணுறது கிடையாது.
ம்.
ஆப்பனண்ட்டுக்கிட்ட பண்ணும் பொழுது நீங்கள் எதிர்பாராத குத்து வரும், நீங்கள் மட்டும் குத்த மாட்டீங்க, குத்த தாங்குகிற வலிமையும் உங்களுக்கு வேணும்.
ம். ம்.
இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். நீங்கள் இன்றைக்கி கூட இப்போ கூட என்ன முன்னாடி பேசணும், பேட்டி எடுத்தவர் கேட்டார், என்ன சார் அவர் அப்படி ட்ரால் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, ஊடகங்கள் கிண்டல் அடிக்குதுன்னு.
ம்.
இதை தான் பாக்ஸிங்கை நான் ஒப்பிடுறேன்.
ம்.
எதிராளி பஞ்ச் பண்ண தான் செய்வான், ஒரு சைட் பஞ்ச் வரும், ஒரு நாக் அவுட் வரும், என்ன வேணால் வரும்.
ம்.
அதை நீங்கள் பாக்ஸிங், ஒரு பாக்ஸர் வந்து அடிக்கிறதுல மட்டும் பயிற்சி எடுக்க மாட்டான், அடி வாங்குறதுல தாங்கிறதுலையும் பயிற்சி எடுப்பான்.
ம்.
இந்த இடத்துலலாம் அடி விழுந்துச்சுன்னா நம்ம சுருண்டுருவோம்.
ம்.
ஆனால் நீங்கள் பாக்ஸிங்கில் பார்த்துறீங்களா, இந்த இடத்துல அடிக்கடி அடி விழும், அவன் நிற்கிறான்ல, ஏன்?
உடம்பு. ம்.
அடி இந்த இடத்துல வாங்கி வாங்கி பயிற்சி எடுத்திருப்பான். அரசியலும் அப்படி தான்.
சார், அந்த பயிற்சி எடுத்தவர்கள்லாம் கூட இருக்கிறாங்கல்ல, ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி போன்ற இல்லை பல கட்சிகளுக்கு வியூக வகுப்பாளர்களாக செயல்பட்டிருக்காங்க.
எங்கே பயிற்சி எடுத்தார் ஆதவ் அர்ஜுன்? ஜான் ஆரோக்கியசாமி எங்கே பயிற்சி எடுத்தார்? வியூக வகுப்பாளர் ஜெயிச்சாரா?
ம்.
அவர் எந்த காலத்தில் ஜெயிச்சிருக்காரு?
இல்லை அனுபவங்கள் இருக்கும்ல.
அனுபவம் தான் மொக்க. ஏங்க நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க செய்தியாளர், தப்பாகவே அவன் வருஷம் பூரா இருக்கானா, அவன் வந்து அனுபவம்னு வச்சுட்டு அவனை கொண்டு வருவீங்களா?
ம்.
நல்லா அனுபவஸ்தர்ப்பா, 10 வருஷம் இருக்கிறாரு, வருடங்களை தள்ளுறவங்களாம் அனுபவஸ்தர்களா?
ம்.
அது கிடையாது. நீங்கள் உங்களுடைய தோல்வி வெற்றியிலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் எப்படி நுணுக்கமாக பண்ணியிருக்கீங்க, சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் அதிகபட்சம் என்ன பண்ணியிருக்கீங்க? கோட்டு சூட்டை மாட்டி விட்டு ஒரு மைக்கை மாட்டி விட்டுருக்கீங்க அன்புமணிக்கு.
ம்.
அவர் முதலமைச்சர் ஆகவே முடியாதுன்னு அன்றைக்கி ஊருக்கே தெரியும்.
ம்.
ஆனால் நான் தான் அடுத்த முதல்வர்னு அவரை பேச வச்சு பண்ணீங்க. ஒபாமாவை தெரியும், அவர்கிட்ட தெரியும்லாம் பேச வச்சிங்க. அது ட்ரால் மெட்டீரியலாக மாறிச்சா இல்லையா?
கண்டிப்பா.
இவரை போய் பண்ணீங்க, நம்ம சித்தராமையா அப்போ முதலமைச்சரை ஜெயிக்க வைக்கிறதா ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டு வந்தீங்க.
ம்.
ஓபிஎஸ்க்கு போனீங்க, அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ரஜினிக்கு போனீங்க, இதாகல. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் தான் நீங்கள் போனீங்க. நீங்கள் யார் யார் கூடலாம் இருந்தீங்கன்னு தெரியும்.
ம்.
இன்றைக்கி உக்காந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புன்ற மாதிரிலாம் காமிச்சிட்டு இருக்கிறீங்க. ஜான் ஆரோக்கியசாமி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்றதை மாறி கட்சிக்குள்ளேயே அவருடைய தலையீடுகள், புஸ்ஸி ஆனந்த் கூட சேர்ந்து கட்சிக்குள்ளே யாரும் வரவிடாமல் பார்த்து இந்த வேலைலாம் பண்ணுறாரு.
ம்.
அது கிட்டத்தட்ட அது தவெகவை அழிக்கிற நிலைமை. பல தடவை நம்ம விமர்சனமாக வச்சிட்டோம், பல தடவை பேசியாச்சு.
பேசியாச்சு. ம்.
அது விஜய் தான் அதை முடிவெடுக்கணும், நம்ம ஒன்றும் அந்த இடத்துல இல்லை.
ம்.
அப்போ விஜய் வந்து அதில் ஃபெயிலியர் தான் சொல்லலாம். அதோடைய ஃபெயிலியரை இப்போ அனுபவிக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, பெரிய தலைவர்களே தங்களை சுற்றி பெரிய தொடர்பில் வச்சுருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அது கலைஞர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், ஸ்டாலின் எடுத்துங்க, யார் எடுத்துக்கங்க, தன்னை சுற்றி அரசியல் அறிந்தவர்கள், அந்த இது நிர்வாகம் தெரிஞ்சவங்க, இன்னும் பலரை வச்சுருப்பாங்க.
அவங்கள சுற்றி இருக்கிற வட்டத்தை தாண்டி ரூட்ஸ் கீழே வரைக்கும் இருக்கும்.
ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் என்னென்ன பேசணுன்றதெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவரை சுற்றி ஒரு இரும்பு கோட்டை தான் இருக்குது.
ம்.
இவர் நம்ம ராஜ்மோகன் சொன்ன மாதிரி ஓசோன் படலம் தான் இருக்குது. விஜய்கிட்ட யாரும் அது ரொம்ப ரொம்ப பக்காவாக சொன்னாருங்க. நம்ம எனக்கு கூட சொல்ல தெரில.
கரெக்டாக சார்.
நான் S-400ன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
S-400 தாக்கி அழிக்கக்கூடியது.
ஆமாம் சார்.
ஓசோன் படலம் எதையும் உள்ளே விடாமல் பார்த்துக்கும்.
உள்ளக்க விடாமல் பாதுகாத்துக்கக்கூடிய
அப்போ ராஜ்மோகன் எந்த அளவுக்கு தெளிவாக அந்த வார்த்தையை பிரயோகத்தை புகழ்வது போல் இகழ்வது.
சார், நான் புகழ்ந்து தான் சார் சொன்னார். ம்.
அப்போது தெளிவாக விஜயை சுற்றி விஜய்கிட்ட யாரும் நெருங்க விடாமல் ஒரு ஓசோன் படலமாக தான் இன்றைக்கி இருக்கார். அதனுடைய விளைவை தான் விஜய் அனுபவிக்கிறார்.
விஜய் சரியாக இருந்தாலும் கூட இருக்கிறவங்க சரியில்லை.
விஜயும் சரியில்லை, கூட விஜய் சரியில்லாதனால் கூட இருக்கிறவர்களும் சரியில்லை. எனக்கு விருப்பமான என் மன்றத்தை பார்த்துக்கிட்ட என்கிட்ட இப்படி கை கட்டி நிற்கிற பொதுச் செயலாளர் அப்படி நிற்கக்கூடாதுல்ல, நிற்கிற அவர் தான் எனக்கு கட்சிக்கும் பொதுச் செயலாளராக வேணும் அப்படின்றப்போ அவரால் அவர் நாலேஜுக்கு தான் பண்ண முடியும்.
ம். ஆமாம் சார், கண்டிப்பாக. ம். ம்.
அவர் நாலேஜ் என்ன? பாண்டிச்சேரியில் அந்த புஸ்ஸி தொகுதி எவ்வளோ வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஒரு 15-20,000 வாக்கு இருக்குமா சார்?
ஏங்க ஒரு சட்டமன்ற தொகுதிங்க, பார்த்து சொல்லுங்கள்.
சார், அது பாண்டிச்சேரி சின்னது, அதனால 15-20,000 இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, 20,000ன்னு வச்சுக்கலாமா?
ஆ.
புஸ்ஸி எவ்வளோ வாங்கியிருப்பார்?
என்ன சார், இப்போ வெற்றிக்கு எப்படியும் ஒரு 10,000 வாக்குகள் இருந்தால் வெற்றி பெறலாம். இல்லை ஒரு 12,000 வாக்குகள் தேவைப்படும்.
அங்கே மொத்த வாக்குகள் 5000 சில்லறை,
சார் வார்டு மாதிரி சொல்.
பதிவானது 4000 சில்லறை வாக்குகள், புஸ்ஸி வாங்கினது 2000 சில்லறை வாக்குகள்.
ம்.
ரெண்டாவது இடத்துல வந்தவருக்கும் இவருக்கும் 300-400 வாக்கு வித்தியாசம்.
ம்.
திமுக ஒருத்தர் தோற்று போயிட்டார். இந்த அளவுக்கு நாலேஜ் உள்ள ஒரு மனிதன், அதை நான் தப்பாக சொல்ல வரல, அதனால் வர்ற விளைவுகளால் நான் சொல்கிறேன்.
ம். ஓகே சாரா.
அவரை வந்து மன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டுருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா அது நமக்கு தேவையும் இல்லை.
ம்.
அது அவர்கள் மன்றம், மக்கள் இயக்கம், அதில் என்ன பண்ணாலும் யாருக்கும் கேள்வி கேட்க போகிறதில்ல, அது எதிரொலிக்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
ஆனால் அரசியல் கட்சியாக ஆரம்பித்து முதலமைச்சராக வருவேன்னு வந்த பிறகு அந்த அரசியல் கட்சியுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பார்கள். அப்போ அந்த செயல்பாடுகளில் ஒன்றுமே இல்லைன்னா அது எங்கே வந்து முடியும்?
ம்.
நிர்வாகிகள்கிட்ட. அப்போ நிர்வாகிகள் யார்? ஒன்று தலைவர், ஒன்று பொதுச் செயலாளர். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நேற்று மரத்து மேலே ஏறாதீங்களா, டேய் இறங்குடான்றாங்க.
ம்.
அந்த இந்த நம்ம ரோஹிணி தேட்டர் மாதிரி ஆக்கி விட்டு போயிட்டாங்க. அந்த சென்ட்ரல் மீடியனில் அந்த இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமா.
லாரி வச்சு தண்ணி ஊற்றுவாங்க, செடி அப்படி வளர்ந்துருக்கும்.
பூச்செடிகள்லாம் வரிசையா நட்டி வச்சிருப்பாங்க.
முடிச்சு விட்டு போயிட்டாங்க. சரி ரைட்டு, அது கும்பல் வரும்போது அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த கட்சி அரசியல் ரீதியாக அடுத்தடுத்த கட்டம் 2 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்தல் இருக்கான்னு பார்த்தா இல்லைன்றது விமர்சனம். அந்த விமர்சனத்துக்கு காரணம் யார்? இவங்க தான்.
ம். சார் இப்போ அதெல்லாம் உடைச்சிட்டு தானே இப்போ முதல் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க.
ஆமாம், அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துனதை நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் என்ன அந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளோ நேரம் நடத்துனீங்கன்னு தான் நான் சொன்னேன்ல.
ம்.
18 நிமிஷம் இந்த விஷயங்களை கொண்டு போய் என்ன கொண்டு போய் சேர்த்தீங்க?
ம்.
புரியுதா? அப்போ ஒவ்வொருத்தரும் யாருக்குமே இப்போ விஜய்க்கும் சரி, மற்ற நிற்கிறவங்களுக்கும் சரி, அந்த ஒரு இதுவே வரல. அது அதில் ஊன்றி போய் அந்த கோபத்துடைய வெளிப்பாடாக அந்த இது இல்லை.
ம்.
நானும் பேசுகிறேன், மைக் கொடுத்துட்டியா நானும் பேசுகிறேன் அப்படின்னு 4 பேருமே 4 கோரிக்கை வைக்கிறாங்க. ரெண்டாவது, சாரி கேட்டால் போதாதுன்னு, சாரி கேட்டால் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் 24 குடும்பத்திட்டையும் சாரி கேளுன்னு இவர் சொல்கிறாரு.
ஆமாம் சார்.
ரொம்ப ஈஸியாக சாரி சொல்லிட்டு போயிடுவார் விஜய், இவர் ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர். அது வழக்கம் தானே சார்?
அப்படியாப்பா ஸ்டாலின் சாரி சொல்லணுமா, எல்லாட்டையும் வர சொல்லு, எல்லாருக்கும் ஃபோன் போடுப்பா, சாரிம்மா சாரி, அவ்வளோதான்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது கேட்டாங்க.
நீதி வேணுங்க. 24 விசாரணைகளும் மறு விசாரணைக்கு உத்தரவிடணும்.
ம்.
நான் ஆட்சிக்கு வந்தால் செய்வேன், அந்த தைரியம் இருக்கா சொல்கிறதுக்கு?
ம்.
நீங்கள் அப்துல் கலாம் சொன்னார்ல, கனவு காணுங்கன்னு.
ஆனால் தொண்டர்கள்லாம் சொல்கிறாங்க சார், எங்களுடைய தளபதி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 26 தொண்டர்களுக்கு நம்பிக்கை இருக்குதுல்ல.
இவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இவர் சொன்னாலே சொல்லாதீங்கன்றார்ல, ஞாபகம் இருக்கா?
ஆ.
மேடையில் 26 தளபதி ஆட்சின்னு பசங்க சர்டிஃபிகேட் வாங்குறாங்க பசங்க சொன்னப்போ சொல்லாதீங்கன்னாரு.
ம்.
வாழும் காமராஜர்னு சொன்னதுக்கு ட்ரால் பண்ணாங்க, உடனே சொல்லாதீங்கன்றாரு.
ஆமாம்.
அந்த ஒரு தன்னம்பிக்கை இல்லைல்ல. வாழும் காமராஜர்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்கன்னா, வாழும் காமராஜர் சொன்னால் எரிறானுங்க.
ம்.
நடமாடும் எம்ஜிஆர், 26ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டு அன்னை தெரசாவே, வாழும் மகாத்மா, இப்படி சொல்லுங்கடா அப்படின்னு சொல்ல விட்டு இன்னும் எறிடுவான், எரியுதா அப்படின்னு அந்த தில்லு இருக்கணும், தில்லு இருக்கணும்.
ம். அந்த தில்லு அவருக்கு இல்லை, விஜய் அவர்களுக்கு.
நான் ஆட்சிக்கு வந்தால் 26 லாக்அப் டெத்துக்கு மறு விசாரணை உத்தரவிடுவேன், ஒருத்தன் தப்பிக்க முடியாது சொல்லணும்ல.
ம். வர்றோமோ இல்லையோ சொல்லிடணும்.
அந்த ஸ்டஃப் இருக்கா?
ம்.
ஏதோ செத்தவங்க இல்லை சுண்ணாம்பு கொடுத்த மாதிரி, வெத்தலை கொடுத்த மாதிரி நீங்கள் சாரி சொல்ல வேண்டும் முதல்வரே, நீங்கள் பதவி விலகுங்கள் முதல்வரே, இதெல்லாம் என்ன? எல்லாரும் அப்படி தான். அப்போது நீங்கள், நான் பல ஆர்ப்பாட்டங்கள் பார்த்துருக்கேன். நான் என் வாழ்க்கையில் நான் ஆர்ப்பாட்டத்துலையும் கலந்து இருந்திருக்கேன். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறவங்கள பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல.
ஃபீல்டுல இருந்திருக்கு.
ஏன்னா இன்னொன்று சொல்கிறாங்க, வெயில் அடிச்சதில்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, தொண்டர்கள் வெயிலில் இருக்கக்கூடாது. ஆர்ப்பாட்டம்னு வந்துட்டேல்ல, அதில் என்ன வெயில் மழை மழை அடித்து கொட்டு மழையில் போராட்டம் பொதுக்கூட்டங்கள் நடந்தது இல்லையா? அப்போ என்ன வந்துட்டீங்கல்ல, பொது வாழ்க்கை வந்துட்டீங்க, தொண்டர்கள்லாம் வந்துட்டாங்க, அப்புறம் பார்க்கக்கூடாது மக்களுக்கு.
வெயில், மழை, புயல் பார்க்கட்டுமே.
இதை விட கொடுமை அனுபவிச்செல்லாம் இருக்கல்ல. நீ கூடுனால அடித்து தூக்கி ஜெயிலில் போட்டு 3 மாதம் 6 மாதம் ஜெயிலில் இருந்தவங்களாம் இருக்கிறான்.
ஆமாம் சார். ம்.
கையை காலை உடச்சி மண்டையை உடச்சதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நடக்க இன்றைக்கி இருக்குது. நல்லா பாதுகாப்பான காலகட்டத்தில் வாழ்கிறீங்க. ஒரு சாதாரண ஆர்ப்பாட்டம் கூடி கலையிறது, ஒரு 2 ஹவர் பேசுகிறது, கூட ஒரு 6 ஹவர் இருந்தால் என்ன கெட்டு போகுது?
ம். ம்.
நீங்கள் 10 மணினா 10 மணிக்கு ஆரம்பிச்சிங்களா? நீங்களே லேட்டாக வந்தீங்க. அவன் வந்துட்டு முன்னாடி சீட்டு பிடிச்சி தளபதி பார்க்கணுன்னு தான் பாதி பேர் வந்துக்கிறான். எவனும் அந்த அஜித்குமாருக்காக வரல, தாவேகாவா தொண்டராக எவனும் வரல.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்கள அரசியல் படுத்துறதுக்கான வேலையும் நீங்கள் பண்ணணுன்ற.
சார், இந்த பக்கம் விஜய் அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்க வந்து புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரு. பல விமர்சனங்கள் வந்து வைக்கிறாரு. நிதி நிலைமையை மொத்தமாக சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு முக்கியமான விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. உண்மையிலே திமுக வந்து நிதி நிலைமையை சீரழிச்சிருச்சா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
5 ஆண்டுகள் 75 ஆண்டுகள் சட்டமன்ற தேர்தல் 1952 ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த சைடு ஒரு 48, இந்த சைடு ஒரு 25, கிட்டத்தட்ட 74 வாங்கின கடனை விட அதுக்கு இணையாக 3 லட்சம் 4 லட்சம் கோடி ரூபா வாங்கியிருக்காங்கன்னா என்ன சொல்லுவீங்க இதை?
52 70 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ம்.
அப்போ நிதி மேலாண்மைன்றது என்னென்னா, எந்த நிதி எதுக்கு நிதி ஒதுக்கணும், எது முன்னுரிமை, எது அவசியம், எது அவசியம் இல்லாதது, நிதியை எங்கேருந்து வர வைக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
பிடிஆர் வந்த புதுசில் அதை பண்ணார்.
ம்.
இவர்கள் நிதியை அதிகமாக திரட்டுவது டாஸ்மார்க்கில் இருந்து.
ம்.
இப்போ சீமான் சொல்கிறாரு, கல், இந்த பனைப்பொருட்கள் ப்ளஸ்ஸு வேளாண்மை, இதில் பெரிய அளவில் மார்க்கெட் இருக்குது.
ம். ம். பால் உற்பத்தியில்.
குஜராத்தெல்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்காங்க. 1 லட்சம் கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறான். அப்போது நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் பெரும்பான்மையான வருமானம் ஈட்டக்கூடிய, பெரும்பான்மையான மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய, நேரடியாக மறைமுகமாக வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதை நாம் திட்டமிட்டு புறக்கணிக்கிறோம்.
ம்.
இன்னொரு பக்கம் மிகப்பெரிய வருமானம்னு பார்க்குற டாஸ்மார்க்கில் ஏழை மக்களுடைய உழைப்பு உறிஞ்சப்படுகிறது.
ம். ம்.
500 ரூபா சம்பாதிக்கிறான்னா அவன் 400 ரூபா 500 ரூபாவை டாஸ்மார்க் கடையிலே கொடுத்துட்றான்.
ம்.
அப்போ ஒரு மாதத்துக்கு ஒருத்தன் 10,000 ரூபா 15,000 ரூபா டாஸ்மார்க்கில் கொடுத்துட்றான். இதில் பார் வேறு, அங்கே 1க்கு 10 வேலை.
ம்.
ஒரு ஆம்லெட் இங்கே 3 ரூபா 4 ரூபா இல்லை 5 ரூபா 6 ரூபான்னு வச்சிங்களேன், 10 ரூபான்னு 10 ரூபான்னு வச்சிங்களேன் ஒரு ஆம்லெட்டு.
வெளியே 20னா உள்ள
அங்கே உள்ளக்க 40 ரூபா 50 ரூபா.
ம்.
அப்போது இது எல்லாமே உழைக்கிற மக்களுடைய ரத்தத்தை சுருன்ற கதை. இந்த காசு தான் உங்களுக்கு 50,000 கோடி 60,000 கோடியாக வருது.
ம்.
இதிலிருந்து ஒரு சிறிய தொகையை எடுத்து மாதம் 1000 கோடி 1800 கோடி உரிமை தொகை இந்த மாதிரி கொடுக்குறீங்க.
ம். ம்.
என்ன லாபம்? இதுதான் நான் வந்து நிதி மேலாண்மை அப்படின்றேன்.
ம்.
அப்போ நீங்கள் விளம்பரத்துக்காக இந்த மாதிரி மக்களை கையேந்துபவர்களாக வைத்துக்கொண்டு, ஏன் ஜெயலலிதா பீரியடில் கால்நடை கொடுத்தாங்கல்ல, அது கையேந்துறது கிடையாது, தற்சார்பு பொருளாதாரம்.
ம். ம். அது தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கியது.
அந்த குடும்பம் இம்ப்ரூவ் ஆகும்.
ஆனா அப்படி பேசுறவங்கள தானே ட்ரோல் பண்றாங்க சார், ஆடு மாடு மேய்க்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான். அது நீங்கள் வந்து கோவணம் கட்டாத ஊரில் ஒருத்தன் கோவணம் கட்டினான்னா கிண்டல் தான் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ இந்த விவகாரத்தில் இந்த வர்ற வருமானத்தை குறைக்கிறதுக்கு மாற்று சொல்லும் பொழுது சொல்பவர்களை கிண்டல் பண்ணுவதும் அவர்கள் மேல் புழுதி வாரி தூற்றுவதும் கிண்டலுக்குரிய கேலிக்குறிகளாக மாற்றுவதுடைய அடிப்படை என்னென்னா, ஒருத்தனை டீஃபேம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவன் என்ன நல்லது சொன்னாலும் அது கிண்டலாக பார்க்கப்படும்.
ம். ம்.
இது டெக்னிக்கு. இதை திமுக இதில் வல்லவர்கள். எம்ஜிஆர் காலத்திலேருந்து சம்பத்து காலத்திலேருந்து எம்ஜிஆர் எல்லாம் வந்து அவ்வளோ கிண்டல் பண்ணாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் புகழை வைத்து எம்ஜிஆரை வைத்தே ஆட்சியை பிடித்தவர்கள், முதலமைச்சராக வருவதற்கு எம்ஜிஆரையே பயன்படுத்தியவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆரை துரத்தி விட்டு கூத்தாடி, கோமாளி, முட்டாள், மலையாளி இப்படி எல்லாம் எம்ஜிஆருக்கு பட்டம் சூட்டினாங்க.
ம்.
அதையெல்லாம் மீறி தான் அவர் வந்தார், ஆட்சியை பிடிச்சார்.
ம்.
ஆட்சியை பிடிச்சோன்னே நிர்வாகம் தெரில, அறிவே கிடையாது, கருணாநிதிட்ட வந்து கெஞ்சினாருன்னா இப்போ கூட உருட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அதனால் இது இவர்களுக்கு வந்து இவர்கள் தான் அப்படியே டெய்லி பார்த்தீங்கன்னா காதில் மூக்கில் அறிவு அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பூரா வாட்ஸ்அப் தகவலை வச்சு பேசிக்கிட்டு இருக்குதுங்க.
ம்.
அறிவார்ந்த இதுவே கிடையாது. பார்லிமெண்ட்டில் முன்னெல்லாம் பார்லிமெண்ட் இது நம்ம கவனிக்க மாட்டோம், தெரியாது.
ஆ.
இப்போ பார்லிமெண்ட் இது நேரடி ஒளிபரப்பா, இவங்க படுற அவசியம்லாம் நம்ம நேரடியாக பார்க்குறோம். ஒரு கேமரா முன்னாடி உட்காரத்துக்கு இவங்க நடத்துக்குள்ளே இவங்களுக்குள்ளே நடந்துக்கிற சண்டையே கேவலமாக இருக்குது.
ம்.
அப்படி தான் இவர்கள் இன்றைக்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த டாஸ்மார்க் பணத்தை இந்த இதை குறைச்சி இப்போ கல் கடை திறக்குறீங்க வச்சுக்கோங்க, பனை பொருட்களும் ஒரு பக்கம், அது உணவுப் பொருட்களாக ஒரு பக்கம்.
ம்.
கல்லையே நீங்கள் கல் கடையே திறக்குறீங்கனாலும் இப்போ 500 ரூபா குடிக்கிறவன் அங்கே 100 ரூபா குடிச்சிட்டு 400 ரூபா வீட்டில் கொடுப்பான்.
சார், இது வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, அரசுக்கு வர வேண்டிய நேரடி வருமானம் வந்து மக்கள்கிட்ட போயிருதுன்னு நினைக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. கை புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி தேடுறீங்க?
நமக்கு வர்றது எதுக்கு அவன்கிட்ட போகுது அப்படின்னு.
போகுது. இதை வச்சு இவர்கள் ஆலை வச்சுருக்காங்க, சாராய ஆலை.
ம்.
இவர்கள் சார்ந்தவர்கள் சாராய ஆலைகள் வச்சுருக்காங்க. அதுக்கு கொத்து கொத்தாக பணம் பல 10,000 கோடிகள் போகுது. நீங்கள் இதை குறைச்சிட்டிங்கன்னா அங்கே வருமானம் அடிபடுமே.
ம்.
அப்போ யாருக்கு லாபன்றது தானே இந்த அரசு பார்க்குது. இதை புதுசாக வரவங்க கூட நாளைக்கு இதை பண்ண மாட்டோம், எங்களுடைய கோரிக்கை, நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவோன்னு சொல்ல சொல்லுங்கள், சொல்ல மாட்டாங்க. அப்போ கனிம வளம் ப்ளஸ் இந்த மாதிரி டாஸ்மாக் இதில் தான் வருமானம்.
ம்.
அதனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நகர மாட்டாங்க. அப்போது நீங்கள் இப்போ அவர் எழுச்சி பயணம் கிளம்பியிருக்காரு, அவருடைய அந்த விஷயங்கள் அந்த போராட்டங்கள் எப்படி ஒவ்வொரு விஷயமா தொடுறாரோ அது வந்து அவர்களுக்கு இதாகும்.
ஸ்ட்ராட்டஜி.
இவங்க ஓரணியில் திரள்வோம்னு இவங்க கட்சிக்குள்ளேயே திரள முடியல, வீட்டுக்குள்ளேயே திரட்ட முடியல.
ம். கண்டிப்பா சார்.
அவர் கட்சிக்குள்ளே எனக்கு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
சார், உண்மையிலேயே அண்ணனுக்கும் தங்கச்சி இடையில பிரச்சனை போகுதா சார்?
அண்ணன் தங்கச்சி பிரச்சனை, மாமா மச்சான் பிரச்சனை, மருமகன் அந்த இவர் உதயநிதி தயாநிதி மாறன் இவங்களுக்கு பிரச்சனை, கட்சிக்குள்ளே சீனியர் ஜூனியர் பிரச்சனை, பெண்ணுக்கும் இவர்கள் வச்சிருக்கிற அமைப்புகளுக்கும் பிரச்சனை, முதல்வருக்கும் மகனுக்கும் பிரச்சனை, அதிகாரிகளுக்கும் அதிகாரிகளில் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்குள்ள பிரச்சனை, ஐபிஎஸ் அதிகாரிகளுக்குள்ள பிரச்சனை, என்ன பிரச்சனையோ பிரச்சனை, கூட்டணி கட்சிகளுக்குள்ள பிரச்சனை.
ம். பிரச்சனையில தான் திமுக இருக்கு.
நீ என்ன அடித்தாலும் அந்த கல்யாணம் அந்த காலத்தில் இருப்பாங்க தெரியுமா, கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் கணவன், அந்த மாதிரி தான் இப்போ இந்த தோழமை கட்சிகள்.
ம்.
நீ என்ன வேணால் அடி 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 டெய்லி அடி, உன் கூட தான் நான் இருப்பேன், உன் கூட தான் நான் வாழ்வேன்னு மாதிரி பண்ணுறாங்களான்னு. அதெல்லாம் நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, என் குடும்பத்துக்கு நீ தலையிடுறியா? அந்த மாதிரி வைகோலேருந்து திருமாலேருந்து மார்க்சிஸ்ட் கட்சி இவர்களெல்லாம் வேலை என்னென்னா முட்டு கொடுக்கறது, எப்படியாவது 6 சீட்டு வாங்கணும்னு.
ம். இல்லை,
இப்போ சொல்கிறேன், மொத்தமே 20 சீட்டம் காங்கிரஸுக்கு, 20 சீட்டு.
காங்கிரஸ்க்கு 20,
அதுக்கும் ஒத்துக்க தயாராக இருக்காங்க எல்லா கட்சியும்.
காங்கிரஸ் ஒத்துக்கிறத.
இவங்களுக்கு 6 20 அவ்வளோதான் ஒத்துக்க தயாராக இருக்காங்க.
திருமாவளவன் அவர்களுக்கெல்லாம் சார்?
6 6 தான், 6 எல்லாருக்கும் 6 தான்.
திருமாவளவன் 6, வைகோ அவர்களுக்கு எல்லாத்துக்கும் 6 6.
அந்த லெவலுக்கு அவங்க முடிவு எடுத்திருக்காங்க, இவங்க ஒத்துக்கிறாங்க. அதுக்கு வேறு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
திருமாவளவன்லாம் முடிவெடுத்தாருன்னா அவர் கட்சியிலேருந்து அவரே அனுப்பிச்சிடுவாங்க வெளியே.
சார் அவரோட கட்சி, அவர் தலைவர்.
அவரோட கட்சியெலாம் இப்போ கிடையாது. பணம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க கட்சி அது. அதனால் அவங்க கட்சியிலேயே 2 விதமாக. அதனால தான் திருமாவளவன் ரொம்ப பயந்து, எவ்வளோ பெரிய வீரர் அவர், எவ்வளோ பேசக்கூடியவர்.
கண்டிப்பா.
இன்றைக்கி அவர் வந்து இப்படி குழப்பமாக பேசிகிட்டு இருக்காருன்னா அது காரணம் இதுதான்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் நான் வந்து கட்சியை அப்படி நடத்த மாட்டேன், சீர்திருத்த கட்சியாக மாற்றிடுவேன்றாரு. ஸ்டாலின்ட்ட சொன்னால் ஸ்டாலின் என்ன சொல்லுவார், நடத்திக்கோ போ எனக்கு என்னன்னுவார். ஆனால் இவர் யாருக்கு சொல்கிறாரு?
கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு
கட்சிக்குள்ளே ஆளூர் ஷானவாஸ், வன்னியரசு, மற்ற ரவிக்குமார் இவங்களுக்கு சொல்கிறாரு.
திமுக பாசறைக்கு, விசிகாக்குள்ள இருக்கிற திமுக பாசறை.
என்ன எம்எல்ஏ எம்பியை வச்சுக்கிட்டு திமுக கூட ஓட்டிக்கிட்டு என்னை போட்டு இது பண்ணுறீங்களா, நான் கட்சியை எப்படி நடத்துவேன்னு.
ஆ.
அது இந்த மாதிரி குழப்பத்துடைய மறுபடியுமா எல்லாரும் மாறிக்கிட்டு பேச ஒரு நாள் இப்படி பேசுகிறாருன்னா அந்த கனகராஜ், அருணன் போன்றவர்கள் முரட்டு முட்டு கொடுத்துனுக்குறாங்க.
ம்.
இன்னொரு முரட்டு முட்டு முத்தரசன்னு அவர் எங்கே இருக்கிறான்னு தெரியாது.
ம்.
திடீர்னு கவர்னருக்கு ஏதாவது பிரச்சனை வருவார், மத்திய அரசு பிரச்சனை வருவார், அஜித்குமார் பிரச்சனை உள்ளே போய் பூந்துவார்.
ம்.
இந்த மாதிரி தான் இன்றைக்கி இது ஓடுது. அதனால் தமிழக அரசியல் களன்றது ஒரு 2 பேர் ஒரு பெரிய மோதலாக மாறுது. இதில் வந்து ஊடகங்கள் மும்முனை போட்டி அப்படின்னு
அதுதான் சார் அடுத்து கேட்க நினச்சேன். மும்முனை போட்டின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, தொடர்ந்து அதை கட்டமைக்கிறாங்க, இது சரியா?
நான் கேட்குறேன். சீமான் கட்சி நடத்துகிறாரு, கிட்டத்தட்ட 6-7 தேர்தல் 8% வந்திருக்காரு.
ம்.
போன எலெக்ஷன் 2021 திமுக அதிமுகவுடைய பலர் தோக்கிறதுக்கு காரணமாக இருந்தது மக்கள் நீதி மய்யம், நம் தமிழர் கட்சி வாங்கின 10,000 15,000 வாக்குகள்.
நாம் தமிழர் கட்சி. ம்.
அப்போ இன்றைக்கி சீமான் நினச்சா அந்த 8% வச்சுக்கிட்டு ஏடிஎம் கூட பேசினா ஒரு 30 சீட்டு தாராளமாக கொடுப்பாங்க.
ம்.
ஒரு 30 இது நின்று அந்த பர்சன்டேஜ் மூலியமாக ஆட்சியும் ஜெயிக்கும், இவர்களும் ஒரு 20-25 சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போது 4 முனை போட்டி அப்போது ஒத்துக்குவாங்க ஒரு சீமான் பெரிய ஆளுன்னு.
ம்.
என்ன பிரச்சனைனா மக்கள் பிரதிநிதி இல்லைன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியே கிடையாது அப்படின்னு, எப்பவுமே தோத்துட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு.
ம்.
தோக்குறாங்கன்னா பலர் தோல்விக்கு காரணமாக வராங்கன்றது புரியாது உங்களுக்கு.
ம்.
சரி, மும்முனை போட்டின்றீங்களா, ஏன் 4வது முனை போட்டின்னா தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோராக தன்னை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன ஆட்சியாக பிடிக்க போகிற, ஆட்சியை பிடிச்சேன்னா நான் உன்னை 4 முனை போட்டின்னுவேன் அப்படின்னு, பயிற்சி தானே வரேன்னு.
ம். பயிற்சிக்கு தானே வாரீங்க.
சரி, நான் இப்போ கேட்குறேன், மும்முனை போட்டினா ஒருத்தர் தான் ஜெயிக்க போகிறாரு, 2 பேர் தோக்க தான் போகிறாங்க.
ம்.
அப்போ அந்த 2 பேரும் மட்டும் நான் ஆட்சியை பிடிக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு முனை போட்டின்னு சொல்லிட்டு போயேன், ஏன் மும்முனை போட்டின்றா?
ம்.
அப்போ 2 பேரும் தோக்கும் போது 2 4 பேருக்கு அரசில் இருக்கும்போது நீ 2 பேர் மட்டும் ஏன் சொல்கிறீங்க?
ம். இல்லை, அவர் பேச வேண்டிய தேவை என்ன சார் இருக்குது பத்திரிகையாளருங்கிற பேர்வையில்?
அதெல்லாம் அதுதான் நடக்கும். இது எல்லாமே நடக்கும். இது வந்து ஒரு சுதந்திர உலகம், யார் என்ன வேணால் பேசலாம். ஆனால் அது என்ன பேசுகிறீங்கன்றதை உங்களுடைய கருத்தை வச்சு தான் நீங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆவீங்க. அதனால் மும்முனை போட்டி, 4 முனை போட்டி எல்லாமே மக்கள் தான் தீர்மானிக்கிறோம். யாரும் வேறு யாரும் ஊடகங்கள் சொல்லியோ அதுவோ கிடையாது. அப்போ இது 4 முனை போட்டி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, நான் கேட்குறேன், விஜய் 20,000 ஓட்டு வாங்குறாரு, ஏடிஎம்கே 35,000 ஓட்டு வாங்குது, திமுக 32,000 ஓட்டு வாங்குது, நாம் தமிழர் கட்சி ஒரு 10,000 ஓட்டு வாங்குது. அந்த 10,000 ஓட்டு நாம் தமிழர் கட்சி போட்டி இல்லை, அந்த 10,000 ஓட்டு திமுக கட்சி, திமுக 42,000 ஆயிடுது. அப்போ திமுக ஜெயிக்குதா இல்லையா?
ஜெயிக்குது சார்.
அந்த இடத்துல இவங்க வாங்கின 10,000 ஓட்டு திமுக ஓட்டாக இருக்குது.
ம்.
அந்த இடத்துல திமுக தோக்கிறதுக்கு இவங்க காரணமாக இருக்காங்களா இல்லையா?
இருக்கிறாங்க.
அப்போ 4 முனை போட்டின்றது உண்மை தானே?
ம்.
இந்த நுணுக்க அரசியல் பேச மாட்டாங்க. அதனால் நீங்கள் நாம் தமிழர் கட்சி 300 ஓட்டு வாங்குது, 500 ஓட்டு வாங்குதுன்னா ரைட்டு, ஏம்பா 300 ஓட்டு வாங்குற கட்சியை போய் நீ அப்படி பார்த்தா எல்லாத்தையும் எடுத்துக்கணும் அப்படின்னு வாக்கு சதவீதம் கூடின்னு தான் வருது.
அவங்க ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு.
10,000 குறைந்தபட்சம் 8,000லேருந்து 18,000 20,000 வரைக்கும் ஒவ்வொரு தொகுதியிலும் நான் தொகுதி வாரியாக நான் பார்த்துருக்கேன்.
ம். நாடாளுமன்ற தேர்தலில் லட்சங்களில் தொட்டிருக்கு.
லட்சத்தில் போச்சு. சிவகங்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சத்தில்.
ம்.
அப்போது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல எந்த கட்சியெலாம் இருக்கோ அதெல்லாம் போட்டியில் இருக்குதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
அதனால் 4 முனை போட்டின்றது தான் கரெக்டு. இவர்கள் வந்து இன்றைக்கி இப்போ விஜய் நாளை போராட்டம் நடத்துகிறாரு, ட்ரால் பண்ணுறாங்க. என்ன காரணம்? அசைன்மெண்ட்டு.
ம்.
சில பேரை காட்டவே மாட்டாங்க. என்ன காரணம்?
அசைன்மெண்ட்.
அசைன்மெண்ட்டு. சில பேர் வந்து டிபேட்டில் உட்காந்தா ஒரு ஆள் இவர் உட்காந்துருப்பார், 3 பேர் பத்திரிகையாளர் போர்வையில், விமர்சகர் போர்வையில், நெறியாளர் போர்வையில் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இறங்கி அடிப்பான், பேசவே விட மாட்டான்.
ம்.
என்ன காரணம்? அசைன்மெண்ட்டு.
அந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டில் இவரும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், அதான் உண்மை.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.